முனைவின் வாசகர்களுக்கு வணக்கம். ஊரகப் பகுதி இளைஞர்கள், இளம் பெண்கள், மாற்றுத்திறனாளிகளை தொழில் முனைவோராக ஆக்கும் நோக்கத்துடன் 9 ஆண்டுகளாக செயல்பட்டு வரும் munaivu.com இப்போது யூடியூப் சேனல் வாயிலாகவும் உங்களை வந்தடைகிறது. அந்த வகையில் தொழில் முனைவோரின் உடல் நலம், மனநலம் குறித்து இங்கு பேச இருக்கிறோம். தொழில் முனைவோர் தங்கள் கனவுகளை துரத்தும் விறுவிறுப்பான பயணத்தில் உடலையும் மனதையும் கண்டுகொள்ளாமல் விட்டுவிடுகின்றனர். இவை இரண்டுமே முக்கியமானவை என்கிறார் கோவை மாவட்டம் காரமடையில் உள்ள அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் உதவி மருத்துவராக பணியாற்றும் ஹோமியோபதி மருத்துவர் திருமதி ஜெயஸ்ரீ மீனாட்சி. மதுரையில் பிறந்த திருமதி ஜெயஸ்ரீ மீனாட்சி சேலம் விநாயகா மிஷன் கல்லூரியில் ஹோமியோபதி மருத்துவத்தை படித்து முடித்துவிட்டு நீண்ட காலமாக மருத்துவ சேவையாற்றி வருகிறார். பொதுவான நோய்கள் தவிர குழந்தைகளுக்கான நோய்கள் மற்றும் மனநலம் தொடர்புடைய நோய்களுக்கு சிறப்பு சிகிச்சை அளித்து வருகிறார். காரமடையை சுற்றியுள்ள மலை கிராமங்களுக்கு சென்று அங்குள்ள பழங்குடியினருக்கு மருத்துவமனை சார்பில் மருத்துவம் அளித்து வருகிறார். தனது வீட்டில் நஞ்சற்ற முறையில் காய்கறி செடிகள் மற்றும் பூச்செடிகள் வளர்த்து வருகிறார். முகநூலில் ஹோமியோபதி, உடல் நலம், உணவு கட்டுப்பாடு தொடர்பான பதிவுகளை எழுதி வருகிறார். தொழில் முனைவோரை ஹோமியோபதி உதவியுடன் எப்படி பாதுகாக்கலாம் என்று அவர் பேசுகிறார். வாருங்கள், தெரிந்து கொள்வோம்.
என் பேர் டாக்டர் ஜெயஸ்ரீ மீனாட்சி. நான் கோவை மாவட்டம் காரமடை அரசு ஆரம்ப சுகாதார நிலையம்னு 17 வருஷமாக ஹோமியோபதி மருத்துவராக வேலை பண்ணிகிட்ருக்கேன்.
நல்லதுங்க டாக்டர். இப்போ தொழில் முனைவோருக்கு அல்லது தொழில் அதிபர்களுக்கு ஏன் மனநலம் முக்கியம்?
தொழில் முனைவோர்களுக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே வந்து மனநலம் ரொம்ப முக்கியம். ஏன்னா எல்லா வியாதிகளுக்கும் மனநலம் பாதிக்கப்படுறது தான் காரணமாக இருக்குது. அதனால் எல்லாருமே மனநலத்தை கொஞ்சம் கவனம் எடுத்து பார்த்துக்கணும். அது பாதிக்கப்படும் போது அது உடல் சார்ந்த நோய்களுக்கு காரணமாக இருக்குது. ஹோமியோபதியில் மனம் சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளுக்குமே நாங்கள் தீர்வு வச்சுருக்கோம். எல்லா நோய்களுக்கும் மனம் தான் காரணமாக இருக்கும்னு முதல்ல அதை சரி பண்ணிட்டு தான் நாங்கள் வந்து நோய் அந்த உடல் சம்மந்தப்பட்ட இதுக்கு நாங்கள் வரோம். அதனால் எங்களுக்கு எப்போவுமே மனநலம் வந்து ரொம்ப முக்கியம்.
பொதுவாக ஒன்று சொல்லுவாங்க டாக்டர், அதாவது மனநலம் அப்படின்னாலே ஆங்கில மருத்துவம் சம்மந்தப்பட்டது தான், இந்தி மருத்துவம் சம்மந்தப்பட்டதில்லை, உடம்புக்கு தான் வந்து அது மருத்துவம் பார்க்கும் அந்த மாதிரி சொல்லுவாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை டாக்டர்?
அப்படி இல்லை. ஒவ்வொரு சிஸ்டம்லேயும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். சித்த மருத்துவத்தை பொறுத்த வரைக்கும் வாதம், பித்தம், கபம் அந்த மாதிரி போவாங்க. ஹோமியோபதியில் மனம் தான் முதல்ல நாங்கள் முக்கியத்துவம் கொடுக்குறோம். ஆங்கில மருத்துவத்தில் அதுக்கு தனியாக ஒரு பிரிவு இருக்குது. ஆனால் ஹோமியோபதியில் எல்லா எல்லா நோய்களுக்குமே மனநலம் தான் முதல்ல நாங்கள் கவனிப்போம். அதுக்கப்புறம் தான் உடல் சார்ந்த நோய்களுக்கு நாங்கள் முக்கியத்துவம் கொடுக்குறோம்.
சரிங்க டாக்டர். ஒருத்தர் ஃபஸ்ட்டு உங்கள்கிட்ட வரார் அப்படின்னா, முதல் ஒருத்தர் வரார் அப்படின்னா கையால் இது நாடி பிடிச்சி பார்க்குறது இதெல்லாம் பார்க்கறது பண்ணுவீங்களா, அல்லது வந்து மனநலத்தை எப்படி ஃபஸ்ட்டு செக் பண்ணுவீங்க?
முதல்ல வந்தவுடனே நாங்க நோய் அறிகுறிகள வச்சு தான் நாங்க மருந்து குடுக்கறது. எங்க ஹோமியோபதி மருத்துவம் வந்து வியாதியோட பேரு, அது என்ன வைரஸ், என்ன மாதிரி லேப் ரிப்போர்ட்ஸ்ல என்ன இருக்கு, அதெல்லாம் பார்க்கறதில்ல. அவங்க என்ன அறிகுறிகளோட வர்றாங்க, அவங்களோட நார்மல் லைஃப்ல இருந்து அவங்க இப்ப என்ன மாதிரி மாறுபாடு அவங்க உடம்புல இருக்கு, அத தான் முதல்ல நாங்க கேஸ் டேக்கிங்கிற முறையில எல்லாத்தையும் எடுத்துக்கிறோம். எழுதி எடுத்துட்டு அங்கே மனம் சம்மந்தப்பட்ட என்ன பிரச்சனை இருக்குன்னு முதல்ல பார்த்துட்டு, அதுக்கப்புறம் மத்த எல்லாத்துக்கும் சேர்த்து மருந்து குடுக்குறோம்.
இந்த தொழில் முனைவோருக்கு என்ன மாதிரியான மனநலம் சார்ந்த பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு? தொழில் முனைவோருக்கும் தொழில் அதிபர்களுக்கும்.
தொழில் முனைவோருக்கு ஆரம்ப கட்டத்தில அவங்களுக்கு நிறைய போட்டிகள், சவால்கள் எல்லாமே இருக்கும். அதனால தூக்கம் இல்லாம போகும். உணவு கட்டுப்பாடு இருக்காது. உணவு கட்டுப்பாடுன்னு சொல்ல முடியாது. அவங்களுக்கு அதில கவனமும் இருக்காது. தன்னுடைய உடல் நலத்த பத்தின எந்த கவனமும் இருக்காது. சரியா சாப்பிட மாட்டாங்க, தூங்க மாட்டாங்க, நேரங்காலம் பார்க்காம ஓடிட்டே இருப்பாங்க. அப்ப முதல்ல அந்த தூக்கமின்மை வர ஆரம்பிக்கும் போதே அவங்க வந்து அத கவனிக்கணும். அப்படி இல்லன்னா திரும்ப உடல் பருமன் போட ஆரம்பிக்கும். அப்புறம் ஒவ்வொரு ஒவ்வொரு பிரச்சனையா இதயம் சம்மந்தப்பட்ட நோய்கள்னு ஒண்ணு ஒண்ணா வர ஆரம்பிக்கும். ஸோ அவங்க வேலைய கவனம் குடுக்குற அதே சமயத்துல உடம்பையும் சேர்த்து கவனம் எடுத்துக்க ஆரம்பிச்சுட்டாங்கன்னா, இதுலருந்து தப்பிச்சிடலாம்.
சரிங்க டாக்டர். அதாவது ஒருத்தர் ஒரு இடத்துல வேலை செய்கிறார், ஒரு நிறுவனத்தில் வேலை செய்கிறார். அப்போ அவருடைய மனநலத்துக்கும் தனியாக ஒருத்தர் தொழில் செய்கிறார் அப்படிங்கிறப்ப அவர் கவனம் செலுத்த வேண்டிய மனநலத்துக்கும் வித்தியாசம் உண்டா? ரெண்டும் ஒன்று தானா, அல்லது ரெண்டுக்குமே வந்து டிகிரி வித்தியாசம் இருக்கா?
கண்டிப்பா நெறைய வித்தியாசம் இருக்கு. ஒரு இடத்துல வேலை செய்றாங்கன்னா, அவங்களுக்கு மாசம் பொறந்தா சம்பளம் வந்துரும். ஸோ சம்பளம் வருமா வராதாங்கிறத பத்தின அவங்களுக்கு எந்த அக்கறையும் இருக்காது. பணத்த பத்தின கவலை இருக்காது. மத்த பிரச்சனைகள் இருக்கும். சக ஊழியர்கள் கூட இருக்கிற அந்த உறவுல, இல்லன்னா அவரோட அதிகாரி கூட இருக்கிற உறவுல, அதுல மட்டும் தான் பிரச்சனை வரும். அத மட்டும் அவங்க கவனிச்சா போதும். ஆனா தொழில் முனைவர்களுக்கு அப்படி கிடையாது. அவங்க எதுக்கும் பதில் சொல்ல தேவையில்லை யாருக்கும். ஆனா அவங்களோட பண வரவு, அவங்களோட தொழில் எப்படி போப்போது, போட்டியாளர்கள எப்படி சமாளிக்க போறாங்க, எப்படி மார்க்கெட்டிங் பண்ண போறாங்க, இது சரியா வருமா? வராதா? எல்லாமே வந்து அந்த தொழில பேஸ் பண்ணி தான் இருக்கும். அவங்க குடும்பத்த எப்படி பார்த்துக்க போறாங்க. அதனால அந்த ரிஸ்க் டேக்கிங் அந்த இது எல்லாமே சேர்த்து அவங்களுக்கு நெறைய சவால்கள் இருக்கும். அவங்க தான் மனநலத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் குடுக்கணும்.
இப்போ மன அழுத்தம், இந்த மனச்சிதைவு, மன உடைவுன்னு நிறைய சொல்கிறாங்க ஆங்கில மருத்துவத்தில். அதே மாதிரி தான் வந்து ஹோமியோபதியும் பிரிக்குதா, அல்லது இதில் வேறு ஏதாச்சும் வகைப்பாடுகள் பிரிக்கிறதுல வித்தியாசங்கள் உண்டுங்களா?
ஹோமியோபதி வந்து சைக்கியாட்ரிங்கிறது பொதுதான். எல்லா மருத்துவத்துக்கும் சைக்கியாட்ரி வந்து பொதுதான். சிம்ப்டம்ஸ் எல்லாமே ஒண்ணு தான். டிப்ரஷன் எல்லாமே, சிசோஃப்ரினியா எல்லாமே வந்து ஒண்ணு தான். மருந்துகள் மட்டும் தான் வேற. அது வேற எந்த பிரிவும் நாங்க ஸ்பெஷலாலாம் பிரிக்கிறது கிடையாது.
ம்.
இப்போ ஒரு மனம் நலம் சார்ந்த ஒரு பிரச்சனைக்காக ஒருத்தர் வராரு அப்படின்னா, எவ்வளோ நாட்கள் அவர் வந்து சிகிச்சையில் இருக்க வேண்டியிருக்கும் ஹோமியோபதி பொறுத்த வரைக்கும்?
எங்களுக்கு எதுக்குமே இவ்வளோ நாள் சிகிச்சை எடுத்துக்கணும் அந்த மாதிரி ஒரு கோர்ஸ் எல்லாம் கிடையாது. It depends. அவங்களோட உடல் நலம், மனநலம் எவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்கு, எவ்வளோ சீக்கிரம் நம்மக்கிட்ட வராங்க, எவ்வளோ சீக்கிரம் நம்ம அதை கண்டுபிடிச்சோம், அவங்க குடும்பத்தினர் எவ்வளோ சீக்கிரம் அதை கண்டுபிடிச்சாங்க, எவ்வளோ பாதிப்பு அடைஞ்சிருக்காங்க, அவங்க உடம்பு வந்து நம்ம மருந்துக்கு எவ்வளோ தூரம் ஒத்துழைக்குது, இதெல்லாம் பொறுத்து தான் இருக்குது. There is no course of treatment.
இந்த உடற்பயிற்சி பண்ணுறது, தியானம் பண்ணுறது, இது எல்லாமே வந்து வெறுமனே உடம்பை பார்த்துக்கிறது, மனசு பார்த்துக்கிறதுக்கான ஒரு விஷயமா மட்டும் பார்த்துட்டு இருந்தாங்க. இப்போ வந்து நோய்கள் அதோட சேர்த்து அதை கனெக்ட் பண்ணுறாங்க. ஸோ எந்த அளவுக்கு உடற்பயிற்சி, தியானம் இது போன்ற விஷயங்கள் எல்லாமே வந்து மனிதர்களுக்கு ரொம்ப அவசியமானது, அல்ல தொழில் முனைவோருக்கு அவசியமானது?
உடற்பயிற்சி, தியானம் எல்லாமே நம்ம உடம்ப கவனமாக வச்சுக்கணுங்கிறதுக்காக தான் செய்ய ஆரம்பித்தாங்க. இப்போ அதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. யோகா அண்ட் நேச்சுரோபதிக்கு இப்போ கவர்மெண்ட்டே ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கு. எல்லா இடத்துலையும் இப்போ yoga and naturopathy centre start பண்ணுறதுக்கு காரணமே அதுதான். அது வந்து எல்லா மருத்துவர்கள் கூடயும் சேர்ந்து இந்த யோகா அண்ட் நேச்சுரோபதி இதையும் சேர்த்து பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். எதனாலனா உடம்புல வந்து ஸ்ட்ரெஸ் உண்டாகும்போது சுரக்கிற ஹார்மோன்ஸ்க்கும் அந்த எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணும்போது சுரக்கிற அந்த ஹாப்பி ஹார்மோன்ஸ்க்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. இப்போது தொழில் முனைவர்களுக்கு ஆரம்பத்தில் ரொம்ப ஸ்ட்ரெஸ் லெவல் ஜாஸ்தி இருக்கும்போது அவங்களுக்கு சுரக்கிற அந்த ஹார்மோன்ஸ் தான் அவங்களுக்கு வர்ற அந்த டயபெட்டிஸ், ஹைப்பர் டென்ஷன் எல்லாத்துக்குமே காரணமாக இருக்குது. அவங்க தூக்கத்தை கெடுக்கிறது அது எல்லாமே அதுதான். அந்த அட்ரினலின் ரஷ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அது ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். இதை கம்மி பண்ணுறதுக்கு மற்ற என்டார்ஃபின்ஸ், டோபமைன்ஸ் மாதிரி ஹாப்பி ஹார்மோன்ஸ் செக்ரேட் பண்ணணும்னா அவங்க தியானமோ, மெடிடேஷனோ, இல்லை யோகா அண்ட் வாக்கிங், நீங்கள் சொன்ன உடற்பயிற்சி, இது எல்லாமே வந்து உதவும். இதெல்லாம் பண்ணும்போது தான் உடம்பு வந்து அதை செக்ரேட் பண்ணும்.
இப்போ பியர் ப்ரெஷர்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, மற்றவங்கள ஒரு அழுத்தம் வந்து இருக்கும். தொழில் அதிபர்களுக்கும் சரி, தொழில் முனைவோருக்கும் பியர் ப்ரெஷர் இருக்கும். அதெல்லாம் இது இல்லாமல் நிறைய மன அழுத்தம் எல்லாமே இருக்கும். ஸோ இந்த மன அழுத்தத்தை இருந்து விடுபடுவதற்கு அவங்க என்ன செஞ்சால் சரியாக இருக்குங்க? மன அழுத்தத்திலிருந்து விடுபட என்ன செய்யணும்?
பியர் ப்ரெஷர் இப்போ வந்து ஸ்கூலில் படிக்கிற குழந்தையிலேருந்து எல்லாருக்குமே இருக்குது. பியர் ப்ரெஷர் இல்லாத ஆளுங்களே கிடையாது. ஒரு ஈவன் ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் கூட பக்கத்து வீட்டில் ஏதோ ஒன்று வாங்கிட்டாங்க, ஒரு மிக்சி ஒரு புது மாடல் வாங்கிட்டாங்க, இல்லை புதுசாக ஒரு டிஷ்வாஷர் வாங்கிட்டாங்கன்னா உடனே உங்களுக்கு வாங்கணும்னு தோணும். தொழிலதிபர்களுக்கு அது நிஜமாவே ரொம்பவே இருக்கும். அது கம்பல்சரி எல்லாருக்குமே இருக்கும். மன அழுத்தத்துலேருந்து பொதுவாக விடுபடுறதுக்கு அவங்க முதல்ல செய்ய வேண்டியது நல்ல தூக்கம். நல்ல ஒரு குறைஞ்சது ஒரு 7 மணி நேரமாவது நல்லா தூங்கணும். அவங்க தூக்கத்தை வாட்ச் பண்ணுறதுக்கு இப்போ ஸ்மார்ட் வாட்ச் எல்லாம் வந்துருச்சு. அவங்க ஏதாவது ஆப்பிள் வாட்ச், ஏதாவது ஒரு ஸ்மார்ட் வாட்ச் வச்சு அவங்க தூக்கத்தை வாட்ச் பண்ணலாம். அவங்க தூக்கத்தோட குவாலிட்டி கூட அது சொல்லிடும். அவங்க என்ன மாதிரி தூங்குறாங்கன்னு கூட தெரிஞ்சிடும். பெட்டில் ஒரு 7 மணி நேரம் இருக்கிறதுக்கும் நல்லா தூங்கி எந்திரிக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. காலையில் தூங்கி எந்திரிக்கும் போது அவங்க புத்துணர்வோடு இருக்காங்க அப்படின்னா அவங்க நல்லா தூங்கிட்டாங்கன்னு அர்த்தம். அந்த தூக்கம் கெடும்போது அது கொஞ்சம் கொஞ்சமாக அது மனசை பாதிக்க ஆரம்பித்து அது மன அழுத்தத்தில் கொண்டு போய் விட்டுடும். ஸோ முதல்ல வந்து நல்ல தூக்கம், ரெண்டாவது நல்ல உணவு. நல்ல உணவுனா சரி சமவிகித உணவு.
இவ்வளோ கேலரிஸ் வேணும் அப்படின்னா, அந்த கேலரிஸ் நம்ம எந்த சோர்ஸ்லேருந்து வேணாலும் எடுத்துக்கலாம் அப்படின்னா அது பத்தாது. கேலரிஸ் வந்து எல்லாத்துலேருந்துமே கேலரிஸ் நமக்கு கிடைக்குது. ப்ரோட்டீன்லேருந்தும் கிடைக்குது, கார்போஹைட்ரேட்லேருந்து கிடைக்குது, ஃபேட்லேருந்து கிடைக்குது. ஃபேட்டில் வந்து நம்பர் ஆஃப் கேலரிஸ் ஜாஸ்தி கிடைக்கும். ப்ரோட்டீனில் அதில் பாதி அளவு தான் கிடைக்கும், கார்போஹைட்ரேட்டில் அதில் பாதி அளவு தான் கிடைக்கும். ஒரு சாதாரண மனுஷனுக்கு, சராசரி எடை உயரமுள்ள சாதாரண மனுஷனுக்கு, ஆணுக்கு வந்து ஒரு 2500 கேலரிஸும் பெண்ணுக்கு ஒரு 2000 கேலரிஸும் மினிமம் தேவைப்படும். ஆனால் அது அவங்க எதுலேருந்து அவங்களுக்கு கிடைக்குதுங்கிறது ரொம்ப முக்கியம். அதில் முக்கியமாக புரதம் இருக்கணும். புரதம் வந்து பெண்களுக்கு ஒரு 90 கிராமாவது ஒரு நாளைக்கு வேணும், ஆணுக்கு ஒரு 100 கிராமாவது வேணும். அந்த புரத உணவு வந்து அவங்க 90 கிராமோ 100 கிராமோ இருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்கிறதுக்கு இப்போ நிறைய வழிகள் இருக்குது. ஒரு சாதாரண கிச்சன் ஸ்கேல், நம்ம வந்து எவ்வளோ சாப்பிட்றோங்கிறத அளவு பார்க்குறதுக்கு. அதுக்கப்புறம் நம்ம சாப்பிட்டதுல எவ்வளோ புரதம் இருக்குது, எவ்வளோ கார்போஹைட்ரேட் இருக்குது, எவ்வளோ ஃபேட் இருக்குங்கிறது ஈஸியாக கண்டுபிடிக்கிறதுக்கு நிறைய ஆப்ஸ் வந்துருச்சு. ஸோ அதில் கண்டுபிடிச்சிக்கலாம். இது ரெண்டும் கரெக்டாக சரி சமவீத உணவும் நல்ல தூக்கம், இது ரெண்டும் இருந்துச்சுன்னா அடுத்து வேறு எந்த பிரச்சனையும் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
பெண் தொழில் முனைவோருக்கு அல்லது பெண் தொழிலதிபர்களுக்கு ஸ்பெசிஃபிக்காக குறிப்பிட்ட மாதிரி ஏதாச்சும் மனநலத்தை பாதுகாத்துக்கிறதுக்கு ஏதாச்சும் நீங்கள் டிப்ஸ் சொல்வீங்களா?
பெண் தொழில் முனைவோருக்கு வந்து ஆண்களுக்கு தொழிலை பற்றின கவலை மட்டும்தான் இருக்கும். அதை எப்படி கொண்டு போக போகிறோம், சக்ஸஸ்ஃபுல்லாக வருமா, இந்த சம்பாத்தியம் நம்ம குடும்பத்தை இது பண்ண முடியுமா, ரன் பண்ணுறதுக்கு பத்துமான்னு. பெண் தொழில் முனைவோருக்கு இது ஒரு ரெட்டை குதிரை சவாரி தான். தொழிலையும் பார்க்கணும், குழந்தைகளையும் பார்க்கணும், குடும்பத்தை பார்க்கணும். ஸோ அவங்களுக்கு குடும்பத்தோட சப்போர்ட் வந்து ரொம்ப முக்கியமாக தேவைப்படும். ஆனால் அது ப்ராக்டிக்கலி நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் குடும்ப அமைப்பில் அந்த மாதிரி இல்லை. பெண்கள் தான் குடும்பத்தையும் பார்த்துக்கணும், தொழிலையும் பார்த்துக்கணும். 90% அந்த மாதிரி தான். ஸோ அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி அவங்க கேர் எடுத்துக்கணும். நிறைய நல்ல சாப்பிட்றது, நல்ல விதமான நல்ல புரதச்சத்துள்ள உணவுகள் சாப்பிடணும். அவங்களும் அதே தான், நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கிறதுக்கு அவங்களுக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு ஹாபி, அவங்களுக்குன்னு ஒரு மீ டைம் வச்சுக்கணும். அது ஏதாவது ஒரு கார்டனிங்கோ, ஒரு மியூசிக் கேட்குறதோ, இல்லை புக் படிக்கிறதோ, ஏதோ ஒன்று அவங்களுக்கு வாரத்தில் ஒரு நாளாவது கொஞ்சம் ஓய்வு எடுத்துகிட்டு அந்த இதை அவங்க இது பண்ணிக்கணும். ஆண்களுக்கும் தான், பெண்களுக்கு இது கொஞ்சம் அதிகமாக தேவைப்படும்.
சுய காதல், செல்ஃப் லவ் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? அதை பற்றி இப்போ நிறைய பேசுகிறாங்க. அது அப்படின்னா என்ன? அது ஏன் வந்து முக்கியம்?
செல்ஃப் லவ் அப்படிங்கிறது வந்து எதையுமே கவனிக்காமல் ஓடிட்டே இருக்கும்போது எங்கேயாவது ஒரு இடத்துல தட்டி நின்று ஒரு கிட்னி பாதிப்படையும் போதோ இல்லை இதயம் பாதிப்படையும் போது தான் நமக்கு தெரியும் நம்ம நம்மளை கவனிச்சிக்கவே இல்லை அப்படின்னு. அந்த மாதிரி ஆயிடக்கூடாதுங்கிறதுக்கு தான் இப்போ செல்ஃப் லவ்ங்கிறத நம்ம வந்து ரொம்ப இன்சிஸ்ட் பண்ணுறோம். இது வந்து ஆரம்பத்துலேருந்தே நம்ம எந்த பாதிப்பும் வர்றதுக்கு முன்னாடி அந்த 30+லேருந்தே எல்லாருக்கும் இது கொஞ்சம் கவனம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அடுத்தடுத்து உடம்பு வந்து பாதிப்படையாமல் தடுக்கிறதுக்கு, டயபெட்டிஸ் வராமல் இருக்கிறதுக்கு, ஹைப்பர் டென்ஷன் வராமல் இருக்கிறதுக்கு அதுக்கு உதவும். அதுக்காக இந்த செல்ஃப் லவ் வந்து இப்போ ரொம்ப முக்கியம். அவங்க ஒழுங்காக அவங்கள பார்த்துக்கிறாங்களா, அவங்க ஒழுங்காக சாப்பிட்றாங்களா, குழந்தைய எவ்வளோ கவனம் எடுக்கிறோமோ அதே அளவு தானும் ஒழுங்காக சாப்பிட்றோமா, நம்ம வெயிட் வந்து கட்டுக்குள்ளே இருக்கா, இல்லை திடீர்னு வெயிட் ஏறிடுச்சா, நம்ம ப்ரெஷர் வந்து அப்பப்போ செக் பண்ணிக்கணும், சுகர் செக் பண்ணிக்கணும். இது எல்லாமே வருஷத்துக்கு ஒரு தடவை எல்லாமே முழு உடல் பரிசோதனை பண்ணிக்கணும். இதெல்லாம் பண்ணும்போது நம்ம எங்கேயாவது ஒரு இடத்துல லெவல்ஸ் மாறும்போது நமக்கு அது ஒரு வார்னிங் சைனாக எடுத்துகிட்டு அதை சரி பண்ணுறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை உடனே பார்க்கணும். இது பெரும்பாலும் பெண்கள் பண்ணுறதில்ல. லேபில் கூட பார்த்துருக்கேன், ரெகுலராக ஆண்கள் போய் வருஷத்துக்கு ஒரு தடவை செக் பண்ணுவாங்க, 6 மாதத்துக்கு ஒரு தடவை கூட பண்ணுவாங்க. பெண்கள் அவ்வளோவா வந்து பண்ணுறது கிடையாது. அது செல்ஃப் லவ் இருக்கிறவங்க தான் பண்ண முடியும். அதனால தான் செல்ஃப் லவ் ரொம்ப முக்கியம்னு சொல்கிறோம்.
அதே போல் நான் கேள்விப்பட்டிருக்கேன், புதுசாக ஒன்று கற்றுங்க, மன உளைச்சலிருந்து இருக்கவங்க அதுலேருந்து வெளியே வர்றதுக்கு புதிதாக ஒரு கலையை கற்றுக்கொள்வது, இசையை கற்றுக்கொள்வது, ஓவியத்தை கற்றுக்கிறது, நடனமாட கற்றுக்கொள்வது, அதெல்லாம் வந்து மருத்துவர்கள் பரிந்துரைக்க நம்ம பார்க்குறோம். அதோட இம்பார்ட்டன்ஸ் என்னங்க?
புதுசாக ஒரு விஷயம் கற்றுக்கும் போது நம்ம உடம்புல இருக்கிற மாற்றங்கள் தான் காரணம். அதனால தான் நம்ம முழுசாக அதுலேருந்து டிவியேட் ஆகி இப்போ ஒரு ஸ்ட்ரெஸ் லெவல் கம்மி பண்ணுறதுக்கே இம்மீடியட்டாக 333 சொல்லிட்டு ஒரு டெக்னிக் ஃபாலோ பண்ணுறோம். அது வந்து ரொம்ப ஷார்ட் டேர்ம். அதாவது என்னென்னா, ஒரு 3 விஷயம் நம்மளை சுற்றி ரொம்ப ஸ்ட்ரெஸ் லெவல் ஜாஸ்தியாகி அட்ரினலின் ரஷ் ரொம்ப இருக்கும்போது டக்குன்னு நம்ம இதயமோ இல்லை வேற எங்கேயோ எந்த பாதிப்பும் வந்துடாமல் இருக்கிறதுக்கு நம்மளை சுற்றி இருக்கிற ஏதோ ஒரு 3 பொருள்களை நம்ம பார்க்கணும். 3 நிறமான பொருள்கள், இல்லை 3 விதமான பொருள்கள், தூரமாக இருக்கிற மரமோ இல்லை பக்கத்தில் இருக்கிற ஒரு பேக்கோ இல்லை ஏதோ ஒன்று, ஒரு டேபிள் ஏதோ ஒன்று ஐடென்டிஃபை பண்ணணும். அதுக்கப்புறம் 3 சத்தங்கள், அதாவது தூரமாக கேட்குற ஒரு பறவை சத்தம், இல்லை பக்கத்தில் இருக்கிற ரயில், இல்லைன்னா நம்மளோட மூச்சு சத்தம் கூட ஏதோ ஒன்று தனியாக டிஸ்கிரிமினேட் பண்ணி பார்க்கணும். அதுக்கப்புறம் 3 விதமான மூமெண்ட் நம்ம கொடுக்கணும். கையை காலை அசைக்கிறது, இல்லை கண்ணை மூவ் பண்ணுறது, இல்லை மூச்சு விடும்போது செஸ்ட் மூவ் பண்ணுறதை பார்க்குறது, இல்லைன்னா ஸ்மைல் பண்ணுறது. இது மாதிரி ஏதாவது ஒரு 3 மூமெண்ட். இதை வந்து இம்மீடியட்டாக நம்ம குறைக்கிறதுக்காக, ஸ்ட்ரெஸ் குறைக்கிறதுக்காக பண்ணுறோம். அது மாதிரி தான் புதுசாக ஒன்று கற்றுக்கும் போது நம்ம என்ன நினச்சிட்ருக்கோம், என்ன ஸ்ட்ரெஸ், என்ன இதை பற்றி ஸ்ட்ரெஸ் பண்ணிகிட்ருக்கோம், அதெல்லாம் வந்து நம்ம மறந்துடுவோம். அந்த கற்றுக்கிறதுல போயிடும், நம்மளோட முனைப்பு எல்லாமே அதில் போயிடும். அது நம்ம நல்லா கற்றுக்க ஆரம்பிக்கும் போது அது நமக்கு இன்னும் கொஞ்சம் உற்சாகம் கொடுக்கும், நம்மளால் இதை கற்றுக்க முடியுது. அது இன்னொரு வகையிலையுமே நம்மளுடைய மூளை செயல்பாட்டையுமே அது வந்து அந்த அல்சீமர்லாம் வராமல் தடுக்குதுன்னு சொல்கிறாங்க. அதனால் எப்போவுமே புதுசாக ஏதாவது ஒன்று கற்றுக்கிட்டே இருக்கிறது நல்லது, ஸ்ட்ரெஸ் இல்லாட்டி கூட.
இப்போ வந்து ஒருத்தர் தொழிலில் வந்து நஷ்டம் அடைகிறாரு, ஒரு பெரிய அளவுக்கு பணம் இதாகுது, ஒரு பெரிய ஒரு துரோகத்தை சந்திக்கிறார், அந்த மாதிரி ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை சந்திக்கிறார் அப்படிங்கிற பொழுது அவங்க வந்து என்ன பண்ணிடுறாங்க, மன உளைச்சலுடைய இறுதிக்கே போய் தற்கொலை செய்து கொள்கிற செய்திகளை நம்ம பல ஆண்டுகளாக படிக்கிறோம். தொழிலதிபர்கள் வந்து பிஸ்னஸில் நஷ்டம், அந்த மாதிரி நசிஞ்சு போச்சு, ஏதோ ஒரு காரணத்தால் வந்து தற்கொலை பண்ணிக்கிற அந்த முடிவுக்கெல்லாம் போகிறாங்க. ஸோ இதிலிருந்து எப்படி அவங்க தங்களை காப்பாற்றிக் கொள்வது?
வித்ட்ராவல் ஸ்டேட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி நிறைய நமக்கு அறிகுறிகள் தெரிய ஆரம்பிச்சிடும். நம்ம ஒரு தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நிறைய ஆராய்ச்சியெல்லாம் பண்ணி மார்க்கெட்டிங் எல்லாம் கரெக்டாக பண்ணிட்டு தான் ஆரம்பிக்கிறோம். ஆனால் அதுக்கப்புறம் அது தொழில் வளர்ச்சி அடைய அடைய அது ப்ராப்பராக ரீஇன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாமல், அது ஃபோக்கஸ்டாக இல்லாமல், அதை எப்படிலாம் டைவர்சிஃபை பண்ணலாம் அதெல்லாம் யோசிக்காமல் நம்ம ஏதாவது சப்ஸ்டன்ஸ் அப்யூஸ்க்கு இது அடிமை ஆகிடுறது. ஏதாவது ஆல்கஹால் இல்லைன்னா வேறு ஏதாவது ட்ரக் அந்த மாதிரி அப்யூஸ் ஆகிடுறது, அதுக்கு அடிமை ஆகிடுறது. அதுக்கப்புறம் மிட் லைஃப் க்ரைசிஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, வேறு தொடர்புகள், ஒழுக்க குறைபாடுகள் இதெல்லாம் வர்றது. இதெல்லாம் வந்து கொஞ்சம் பணம் வந்தோடனே நமக்கு அதெல்லாம் ஆடம்பரமான வாழ்க்கைகள் அதெல்லாம் தேவைப்படும். ஸோ அந்த மாதிரி போயிடுறது. அப்படியெல்லாம் பண்ணும்போது தான் அது கடைசியில் கொண்டு போய் இந்த கையறு நிலையில் விட்டுடுது. அப்படி இல்லாமல் தொழில் ஒழுக்கத்தோட தனி மனித ஒழுக்கமும் சேர்ந்து இருக்கும்போது அப்படி போகிற யாருக்கும் அந்த மாதிரி நிலைகள் வர்றது கிடையாது.
ஆக ஒரு தொழில் முனைவோரை பொறுத்த வரைக்கும் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் தங்களை சிறப்பாக வச்சுக்கிறதுக்கு, தொழிலையும் சிறந்து விளங்குவதற்கு பொதுவான டிப்ஸ் அப்படின்னு சொன்னால் நீங்கள் எதை சொல்லுவீங்க?
தொழில் முனைவோருக்கு டேக் ஹோம் மெசேஜ் மாதிரி சொல்லணும் அப்படின்னா, அவங்களுடைய மனநலம், உடல்நலம் ரெண்டையுமே முதல்ல இருந்தே அவங்க தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு அந்த டைம்ல இருந்தே அவங்க தொடர்ந்து கவனம் எடுத்துகிட்டு இருக்கணும். ஏதாவது ஒரு அதீதமான கோபம், அதீதமான உணர்ச்சி கட்டுப்படுத்த முடியாமல் போகிறது, தூக்கம் இல்லாமல் போகிறது, அந்த மாதிரி வர ஆரம்பிக்கும் போதே அவங்க வந்து ஒரு மனநல ஆலோசகரோ இல்லை மருத்துவரையோ பார்த்து நம்ம ரெகுலர் டென்டல் செக்கப் மாதிரி அதை கூட மனநலத்தை கூட நம்ம ரெகுலராக செக் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. அப்படி பண்ணிகிட்டு இருக்கும்போது நமக்கு எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு டிப்ரெஷன் ஸ்டார்ட் ஆகிருக்கு, இல்லை ஏதோ ஒரு பிரச்சனை நமக்கு மனநலம் சம்மந்தமாக ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னா நம்ம மருந்துகள் எடுத்துக்கிறதுக்கு உதவும். ஹோமியோபதி மருத்துவத்துலேயும் நீங்கள் ஹோமியோபதி மருத்துவர்கிட்ட கூட போய் கூட உங்களுடைய இந்த மாதிரி சில மாறுபாடுகள் வந்தால் அதை சொல்லி நீங்கள் மருந்து வாங்கிக்கலாம். சின்ன சின்னதாக ஒரு மறதி ஆரம்பிச்சிருக்கு, இல்லை உங்களுக்கு கோபத்தை கண்ட்ரோல் பண்ண முடியல, ஏதாவது கோபப்பட்டு டக்குன்னு தூக்கி வீசிடுறீங்க, ஏதோ ஒன்று உங்கள் கண்ட்ரோலில் எந்த உணர்ச்சியோ ஏதோ இல்லாமல் போகுது அப்படின்னா நீங்கள் அதுக்கு அது அந்த ஒவ்வொரு இதுக்குமே மனநலத்துக்கு மருந்து இருக்குது, அதை சரி பண்ணுறதுக்கு அதை நீங்கள் வந்து ரெகுலராக பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் தொடர்ந்து உடற்பயிற்சி பண்ணுறது, சரி விகித உணவு எடுத்துக்கிறது, அது ரொம்ப முக்கியம். முக்கியமாக புரதம் வந்து போதுமான அளவு நம்ம எடுத்துக்கிறோமா அப்படிங்கிறத பார்க்குறது. ஏன்னா புரதம் வந்து உடம்புல இருக்கிற எல்லாத்துக்குமே கட்டமைப்புக்கு தேவைப்படுற ஒரு பொருள். புரதம் தான் எல்லா ஒரு ஆன்டிபாடியிலேருந்து மசில் டெவலப்மெண்ட்லேருந்து மசில் ரிப்பேர்லேருந்து எல்லா செல்லுக்கும் பேசிக் ஸ்ட்ரக்சர் ஃபார்ம் பண்ணுறது புரதம் தான். அது என்சைம் ஆனாலும் சரி, ஹார்மோன்ஸ் ஆனாலும் சரி, எல்லாத்துக்கும் பேஸ் அதுதாங்கிறதுனால நம்ம போதுமான அளவு புரதம் எடுத்துக்கிறோமா அப்படிங்கிறத பார்க்கணும். ரொம்ப சீப்பாக நான் வெஜிடேரியன் எடுக்கிற பீப்புளுக்கு ரொம்ப சீப்பாக எக் அண்ட் சிக்கன் அது வந்து தாராளமாக நமக்கு புரத தேவையை சரி பண்ணிடும். ஸோ அதை எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் நல்ல தூக்கம். அந்த தூக்கம் கெடுறது தான் மெயினாக. நேரங்காலம் பார்க்காம வேலை பார்க்கும்போது தூக்கம் கெடுறது உண்மைதான். ஆனால் வேலையை தவிர்த்து பொழுதுபோக்குக்காகவும் நம்ம தூக்கத்தை கெடுத்துக்கிறோம். அதெல்லாம் பண்ணக்கூடாது. முழு உடல் பரிசோதனை வருஷத்துக்கு ஒரு தடவை கண்டிப்பாக பண்ணிக்கணும். அப்படி பண்ணும்போது நம்ம எங்கேயாவது ஒரு இடத்துல பேராமீட்டர் வந்து தப்பாக இருக்கும்போது அதை நம்ம சரி பண்ணிக்கிறதுக்கு உதவும். நம்ம உடல் வந்து நல்லா கட்டுக்கோப்பில் வச்சுருக்கோம், மனசு வந்து நம்ம கண்ட்ரோலில் இருக்குது அப்படின்னாலே உங்களுக்கு வந்து முழு கவனத்தோடு உங்கள் தொழிலில் நீங்கள் கவனம் செலுத்த முடியும். எந்த பிரச்சனை வந்தாலும் சமாளிக்கிறதுக்கு நம்ம மனசில் துணிச்சல் இருக்கும். அதுக்கு உடல் நலமும் நல்லா இருக்கணும், மனநலமும் நல்லா இருக்கணும். ஸோ அது எந்த இடத்துலையுமே டிவேட் ஆகாமல் ரெகுலராக நம்ம பார்த்துட்டு இருந்தோம்னா நல்லபடியாக தொழிலில் நம்ம சாதிக்கிறதுக்கு எந்த தடையும் இருக்காது.
நன்றி டாக்டர் ஜெயஸ்ரீ. நீங்கள் நம்ம நேயர்களுக்காக நிறைய தகவல்களை கொடுத்தீங்க. உங்களுடைய வருகைக்கும் உங்களுடைய கருத்துக்களுக்கும் நன்றி.
ரொம்ப நன்றிங்க. ஹோமியோபதி மருத்துவத்தில் தொழில் முனைவோருக்கு தேவையான குறிப்புகளும் டிப்ஸ் எல்லாம் கொடுக்கறதுக்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்த munaivuக்கு ரொம்ப நன்றி. இதெல்லாம் உங்க கூட பகிர்ந்துக்கிட்டதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். நன்றி, வணக்கம்.